The master little hero of LKG, Saif, written and direction V.A. Raja, economics teacher of our school, production Brilliant Matric Higher Secondary School.
மச்சான், இப்போதான் ஸ்டடீஸ்ல ஆரம்பிச்ச மாதிரி இருக்கே, அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு மச்சான்.
டே ஃபீல் பண்ணாதடா சமோசா.
Mind your word. என் பேர் சமோசா இல்ல, டிசோசா. என் பேர் என்ன?
சரி, ரெண்டு இதுலயும் சாதாரண முடியுது. சரி, அந்த டாபிக்கை விடு. நீ என்ன சாப்பாடு இன்னைக்கு?
நான் வந்துட்டு எனக்கு ஃபீலா இருக்குன்னு சொல்லிட்டு எங்க வீட்ல இருந்து காரைக்கால்ல இருந்து பிரியாணி வாங்கி நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கேன்.
நான் என்ன தெரியுமா புளிச்சாதான்.
கொண்டு வர போறேன்? தெரியும்டா.
மச்சான், நீ என்னடா?
எனக்கு இன்னைக்கு ரன்னிங் ப்ராக்டிஸ் இருக்குடா, அதனால சப்பாத்தி தான் கொண்டு வந்திருக்கேன்.
சேவா எல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம்.
காசுக்கு ஒரு பஞ்சம் வந்தாலும் பாசத்துக்கு பஞ்சம் இல்ல. தினம் தினம் சண்டை போட்டாலும் நெஞ்சுக்குள்ள வஞ்சம் இல்ல. என் நண்பனை போல யாரும் இல்ல இந்த பூமியில. என் நட்புக்கு தான் ஈடே இல்ல இந்த பூமியில.
உனக்கு எப்ப பார்த்தாலும் இப்படியே பண்ணிட்டு இருக்க.
சரிடா, வாழ்க்கையில என்னடா ஆக போறிய?
நான் எல்லாம் மூச்சு முட்டை திங்கணும்டா.
நான் எதுக்கு படிக்கிறேன், ஏன் படிக்கிறேன், அது எனக்கே தெரியாது.
என்னடா வாழ்க்கையில என்ன ஆக போறேன்னு ஒரு புரிதலே இல்லாம இருக்கிறிய. வா, எங்க வாப்பா கிட்ட கூட்டிட்டு போறேன், அவ உனக்கு புரிய வைப்பாங்க.
அதான் போல பண்றா நீ.
இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பொறுமையுடன் கேட்டு பாருங்கள், அவன் பொக்கிஷத்தை மூடுவதில்லை. இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணை உள்ளவன். இல்லை என்று சொல்லும் மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத.
வாங்கத்தா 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 வாங்கத்தா. நல்லா இருக்கீங்களா?
அப்பா
பல்லு விளக்கலையா? ஏன்பா தம்பி டிசோசா, உனக்காக வாப்பா ஐயர் கடை சமோசா வாங்கி வச்சிருக்கேன்.
அப்பா நீங்களுமா இப்பெல்லாம் கிண்டல் பண்ணாதீங்க பாப்பா.
கிண்டல் பண்ணலையா? உனக்கு சமோசானா பிடிக்கும்ல.
நான் சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன், நான் சாப்பிட்றேன்.
யாரா அவன்? என்னடா சாப்பிடலையா? சரி, நான் ஒன்று தரேன், கண்ணை முடிக்கலாம் சொல்லணும், ஓகேவா? முடி, கண்ணை முடிக்க. அலாவுதீனாத்தா அந்த ரெடியா? கண்ணை மூடுறா.
பாருங்க, இதை வந்து சரியா சொல்லிட்டான்னா இவன் நல்ல புள்ள. இது என்னக்கா?
இது நம்ம சேவாகார மாமா அதிரசம்ல.
அது சொன்னான்.
இது ஏழைக்கா ஓட்டுகிற அந்த எண்ணெயை மட்டும் மாத்திரம் நல்லா இருக்கும்.
ஐயோ, போட்டு உடச்சிட்டான்டா. மோந்து பார்த்து கரெக்டா சொல்றான். நல்ல புள்ள. என்னய்யா இன்னொரு டெஸ்ட் வைக்கிறேன் சொல்றியா? நம்ம மாவீர மூர்த்தி ஹோட்டல் என்ன ஃபேமஸ்?
புரியல.
மாவீர மூர்த்தி ஹோட்டலு.
மீன் குழம்பு,
நம்ம மதி ஹோட்டலு.
பூரி,
இங்க இருக்க தமிமா தந்தூரியா.
தந்தூரி,
அப்புறம் நம்ம மாஷா ஹோட்டல் சந்துக்குள்ள இருக்குல்ல, ரொட்டி.
ரொட்டி.
நீ ரொம்ப சட்டி. நல்ல புள்ள. பரவாயில்ல, எல்லாத்தையும் நல்லா சொல்றானே ஐயா, நல்லா சாப்பிட்றானே. ஒரு சில பேர் உயிர் வாழ்றதுக்காக சாப்பிட்றாங்க, ஒரு சில பேர் சாப்பிட்றதுக்காகவே உயிர் வாழ்றாங்க.
அது சரிதான் வாப்பா, இவங்க வாழ்க்கையில என்ன ஆகணும்னு ஒரு புரிதலே இல்லாம இருக்காங்க. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
புரிதல் இல்லாம இருக்கே ஐயா. வாலிப பிள்ளைங்க அப்படி இருக்கக்கூடாது. வாழ்க்கைன்னா புரிதல் இருக்கணும். ஒரு மனுஷன் நல்லா வாழ்ந்தான் அப்படிங்கிறதுக்காக அவனுக்கு அடையாளமே அவனோட கல்வி தான். அப்புறம் அவன் கட்டின வீடு, அதுவும் இல்லைன்னா பேர் சொல்ற மாதிரி பிள்ளைங்க இருந்தாலும் மறைந்தாலும் அவனோட புகழ் என்னைக்கு நினைச்சிருக்கணும். உனக்கு வாழ்க்கையில என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கு? ஓகேவா?
நல்லா திங்கணும், ரசிக்கணும், ருசிக்கணும்.
நல்லா திங்கணும், ரசிக்கணும், ருசிக்கணும், அவ்வளவுதானே? சரி, அப்படின்னா நீ என்ன பண்ணு, ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சிடறேன். ஏன்னா எவன் ஒருத்தன் நல்லா ரசிச்சு சுத்தி சாப்பிட்றானோ அவன் தான் நல்ல உணவை மக்களுக்கு வழங்க முடியும். அப்படித்தானுங்க? ஹோட்டல் ஆரம்பிச்சிடலாம் அவன். சரி, ஹோட்டல் ஆரம்பிச்சிட்டியா? அப்புறம் உனக்கு என்ன ஆசை?
நான் டாக்டர் ஆகணும்.
டாக்டர் ஆகணுமா? என்ன கோர்ஸ் படிச்சான் டாக்டர் ஆகணுங்கிறான்?
என் புக்கில் ஊசி போடுற மாதிரி எதுவுமே எனக்கு சொல்லித் தரல சார்.
புக்கில் ஊசி போற மாதிரி சொல்லி தரலையா? அப்படி என்ன கோர்ஸ் படிச்சான்? என்ன கோர்ஸ் படிச்சா?
நான் காமர்ஸ் குரூப்பு.
நான் என்ன காமர்ஸ் எப்ப டாக்டர் ஆக முடியும்? என்ன மேஜர் அது?
அக்கௌண்டன்சி.
அக்கௌண்டன்சின்னா பேங்க் மேனேஜர் ஆகலாம், பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ல போகலாம், ஸ்வாட் அனலிஸ்ட் ஆகலாம், எக்கனாமிஸ்ட் ஆகலாம், பினான்சியல் மினிஸ்டர் கூட ஆகலாம். நீ பேசாம நம்ம முத்துப்பேட்டையில மேனேஜர் ஆயிரு, அவனுக்கு லோன் கொடுக்குறியா?
நான் கொடுக்குறோம் பாப்பா.
சரி, இன்னைக்கு என்ன நாள் தெரியுமாப்பா?
Republic Day.
Republic Day. நமக்கான சட்டங்களை யாரு நெறிப்படுத்துறது தெரியுமா?
கேப்டன் விஜயகாந்த்.
நான் என்னம்பேன், கேப்டன் விஜயகாந்தா? நல்ல வேளை, நல்ல மனுஷன். அவரு உயிரோட இருந்தானே வந்து அடிச்சுட்டு போறவனே. நம்மளோட அரசியல் சாசனத்தை முறைப்படுத்தினவர் டாக்டர் BR Ambedkar. சொல்லு.
Doctor BR Ambedkar.
அவர் தான் நமக்கு நெறிப்படுத்தி கொடுத்தார். இந்த நல்ல நாள்ல என் பிள்ளைய ராணுவத்துல சேர்த்திருக்கேன். அவனை ராணுவத்திலையும் செலக்ட் ஆகிட்டான்.
அப்பா, உங்களை இந்த நிலைமையில விட்டு நான் எப்படி வாப்பா அங்க போறது?
தம்பி, சின்ன பிள்ளையில அப்பா நான் பட்டாளத்துக்கு போகணும்னு நினைச்சேன். எனக்கு அக்கா தங்கச்சி நிறைய பேர் இருந்தனால நான் குடும்ப பொறுப்பை பார்க்கக்கூடிய நிலைமையில இருந்தேன். ஒரு தகப்பனோட ஆசை என்னன்னா, தான் பிள்ளைய நல்ல நிலைமை கொண்டு வரணும், இந்த நாடு போட்டுருவனா வரணும் தான் ஒவ்வொரு தகப்பனோட ஆசையும். நீ நாட்டுக்காக சேவை செய்ய போப்பா.
நான் நாட்டுக்காக போயிட்டா உங்களை யாரு வாப்பா பார்த்துப்பா?
நீ நாட்டுக்காக போ, அல்லாஹ் என்னை பார்த்துக்குவான்.
மனம் நினைத்தால் அதை தினம் நினைத்தால் நெஞ்சம் நினைத்ததை முடிக்கலாம். தொடுவானம் இனி தொடும் தூரம் பல கைகளை சேர்க்கலாம். விதை விதைத்தால் நெல்லை விதை விதைத்தால் அதில் கள்ளிப்பு முளைக்குமா? நம் தலைமுறைகள் 100 கடந்தாலும் தந்த வீரங்கள் மறக்குமா?
ஒரே மனம், ஒரே குணம், ஒரே தடம் எதிர்காலத்தில். அதே பலம், அதே திடம், அகம் புறம் நம் தேகத்தில்.
கழுத்தோடும் ஒரு ஆயுதத்தை தினம் களங்களில் சுமக்கிறோம். எழுத்தோடும் ஒரு ஆயுதத்தை எங்கள் மொழியினில்.
Stronger, can you feel the power? Terror, fire. Leaner, leaner, stronger, can you feel the power? Terror, fire. திரை தீ பிடிக்கும், வெடி வெடிக்கும், ஒருத்த வந்தா பட நடுங்கும். Stronger, can you feel the power? Terror, Fire. அவன் மேலிடிக்கும் கூட்டமெல்லாம் தோல்வி மட்டும் பழகிடணும். Stronger, can you feel the power? Terror, fire. பல பேரின் முகமா நின்னு ஆடுற புலிதானே, விளையாட நினைச்சா ஓ விதி முடிப்பானே. சில பேர் பெயர்தான் ஒரு ஆளுமை பெருமாமே, ஒரு வீர தடமே நீ காயமாகிற இடமே.
கல்லாக நின்னாயோ காலோக நின்னாயோ, கண்ணே நீ திரும்பி வரணும் வீட்டுக்கு. மல்லாந்து போனாலும் மண்ணோடு சாஞ்சாலும் ஐயா நீ பெருமை சாதி சனத்துக்கு. தலச்சம் புள்ளை இல்லாம சரிஞ்சதத்தனாட்சி நீயே எங்க ராசாவா களத்துக்கு. தாயோட பாரோ மாசம் பத்தையா, தாங்காம நீயும் போனா தப்பையா. எள்ளுவாய பூக்களையே எரெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சேரி.
ஐயா, ஐயா, பாலும் தேனும் கொடுத்து வளர்த்த புள்ள இப்படி ரத்தத்துல மிதக்குது. நாட்டுக்காக உயிரை விட்டேன்னு ரொம்ப பெருமையா இருக்குயா.
ஏங்கப்பா அழுகுறீங்க? அண்ணன் இறந்துட்டாங்களா? நானும் பெரிய ஆளா போய் ஆர்மியில் சேர்றேன்.
என் தங்கமே. நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் உள்ளடக்கிய எம் தாய் மண்ணிலே நமக்கான சட்டங்களை முறைப்படுத்தி நம் உரிமைகளை பெற சட்டம் இயற்றிய அண்ணல் அம்பேத்கருக்கு மலர்கள். என் தாய் மண்ணானது நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவனை உள்ளடக்கிய அனைவரையும் காக்கும் மதசார்பற்ற நாடாக திகழ்கிறது. எங்கள் இந்திய மண்ணில் நாங்கள் பயமின்றி சுதந்திரமாய் வாழ எங்களின் கண்ணின் மணியைப் போல் காக்கும் இராணுவ வீரர்களுக்கும் அவர்களை இந்த நாட்டிற்கு அர்ப்பணிக்கும் பெற்றோர்களுக்கும் உண்மையான தியாகிகள். ஜெய்ஹிந்த்.